theankoodu வழங்கும் லா ச ரா என்கிற லால்குடி சப்தரிஷி ராமாமிர்தம் எழுதிய அபிதா நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் ஒன்பது. சாவித்திரியை ஊர்க்காரியங்களுக்கு மாமி விடமாட்டேன் என்கிறாள். நன்னா இருக்கு, வந்த இடத்துல நீங்கள் வேலை செய்யறது, நீங்கள் வந்து எங்களோட தங்கியிருக்கிறதே எங்கள் பாக்கியம். மாமி நன்றாக பேசுகிறாள். குரல் பெரிது, கூச்சமும் இல்லை. நான் கூடத்தில் இருக்கிறேன். சமையல் அறையிலிருந்து அவள் கர்ஜனை எட்டுகிறது. சில பேருக்கு அவர்கள் குரலே அவர்கள் விளம்பரம். நாங்கள் இலவசத்துக்கு தங்க மாட்டோம் என்று அவளுக்கு தெரியும். அந்த மகிழ்ச்சியை அவள் தெரிவிக்கும் முறை இப்படித்தான் போலும். நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய மனுஷால், ஏதோ பழைய வாசனையை மாமா மாதிரி ஞாபகம் வச்சுண்டு யார் இந்த மாதிரி வருவா? கேட்டுக்கொண்டே ஏதோ காரியமாக மாமி கூடத்துக்கு வருகிறாள். என்னை பார்த்ததும் அப்போதான் பார்த்தது போல் அடக்கம் பண்ணிக்கொள்கிறாள். வாய் அமுதம் பொழிகின்றது, கண் கணக்கெடுக்கிறது. சுவர் மேல் சூரிய கிரணம் சிரிக்கிறது. குருக்கள் நைவேத்திய மூட்டையை தோளில் மாட்டிக்கொண்டு கிளம்பிவிட்டார். அபிதா வீட்டில் இல்லை. நானும் வெளியே போகிறேன். கால் சென்ற இடம். குருக்கள் மாமி முகஸ்துதிக்குச் சொன்னாலும் கடைந்த உண்மையைத்தான் சொல்கிறாள். வாசனைகளில்தான் உயிர் வாழ்கிறோம். உண்மை, தெய்வம், விடுதலை என்கிற பெயரில் ஏதோ மாயா சத்தியத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்புவதும் வாழ்வதும் என்னவோ வாசனைகள், பிம்பங்கள், நினைவுகள், கனவுகள் என்னும் சத்திய மாயையில்தான். இருப்பதை விட்டு பறப்பதை பிடித்தாலும் இருப்பதை மறுப்பதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? நிழல்களில் பரிதவித்து, நிழல்களில் கனிந்து கனிந்து, நிழல்களில் தெளிந்த நிழல்தான் மனம், உணர்வு, புத்தி, ஞானம், தரிசனம், உண்மை, தெய்வம், முக்தி என்று இந்த அனுமான நிலைக்கு என்னென்ன பெயர்கள் உண்டோ அவை அத்தனையும். அப்பவும் அந்த தெளிந்த நிலையும் ஒரு தெளிந்த நிழலன்றி வேறில்லை என்று என்ன நிச்சயம்? இந்த தர்க்க ரீதியில் அதோ வானளாவி நிற்கும் கரடிமலையும் ஒரு நிழல்தான். அன்று ஜன்னல் கண்ணாடியில் ஒழுகி வழிந்த மழை நீரை சகுந்தலையின் கண்ணீர் தாரையாக கண்டு நம்பி வந்ததும் ஒரு பிம்பம்தான். திரும்ப திரும்ப கரடிமலைக்கும் குருக்கள் வீட்டுக்கும் இடைதூரத்தை நடந்து நடந்து அளந்து அளந்து இங்கு நான் இருந்தவரை ஞாபகத்திலும் இங்கு விட்டு சென்ற பின் கற்பனையிலும் சகுந்தலையின் நடமாட்டங்களையும் சுவடுகளையும் தேடி அலைகிறேன்.
சகுந்தலை செத்துப்போனாள். செத்துப்போனவளை பொசுக்கிய சாம்பல் கூட கரைந்தும் காற்றில் பறந்தும் போயாச்சு. இத்தனை வருடங்களுக்குப் பின் இங்கு வந்த முட்டாளே, இன்னும் எதை தேடுகிறாய்? அதைவிட முட்டாளே. இந்த நிகழ்ச்சியும் என் பகுத்தறிவு என்னை கேட்கும் இந்த கேள்வியும் உண்மையின் ஒரு முகமாயிருக்கலாம். ஆனால் சகுந்தலையை பற்றிய நினைவின் சரடு அதனால் அற மறுத்தது. அதன் உரம் சகுந்தலையின் சாவையும் தாண்டி நான் தொடர்ந்து சகுந்தலையை இன்னும் இங்கேயே தேடுகிறது. இந்த இரக்கமற்ற தவிர்க்க முடியாத தொடர்பு, தூண்டுதல், துரத்தல் என்ன? முற்றுப்புள்ளியை ஏற்றுக்கொள்ளாத தன்மைதான் என்ன? என்னத்தையோ எழுதி, எழுதியதை படித்து, படித்ததை நினைத்து, படித்ததை வாழ்ந்து, வாழ்ந்ததை படித்து, அனுபவத்தை நினைத்து, நினைத்ததையே நினைந்து, நினைவை அவ்வப்போது காயப்படுத்தி, காயத்திலிருந்து சொரியும் இரத்தம் உணர்ந்து அர்த்தங்கள் பிரயத்தனங்கள் கொள்கிறோம். நினைவின் ரணமே உயிரின் தைரியம், உயிரோவியத்தின் பல வர்ணங்கள். காலடியில் குறுகுறு குரு, உடல் கூசி கையில் எடுக்கிறேன் புஷ்பச்சரம். ஹா, நினைவு வந்தது. இது நேற்று மாலை அபிதாவின் கூந்தலில் இருந்ததல்லவா? மாலையில் கூந்தலில் செருக்குடன் மகிழ்ந்த மலரே, காலையில் உன்னை மண்ணில் சிதறுண்டு கிடக்க காண்பதென்ன? கன்னத்தில் ஒற்றிக்கொள்கிறேன். காதோடு அது மெத்தென்று என்ன பேசுகிறது? உன் குரல் எங்கிருந்து வந்தாலும் சரி, அது என் பாக்கியமே. விசனம் நிறைந்த வசனங்கள் நெஞ்சின் அடிவாரத்தின் சுனையிலிருந்து பொங்குகின்றன. ஏதோ எல்லை கோட்டில் மனம் தத்தளித்து தவிக்கின்றது. என்னத்தையோ தேடி இருப்பு கொள்ளாமல் நடந்து கொண்டே இருக்கிறேன். முகத்தில் கடவுள் ஏன் கண்ணை எழுதி காட்சியை காட்டி கூடவே கலவரத்தையும் கொடுத்தான்? பாதையின் திருப்பத்தில் தூரத்தில் இரு கரையின் கோடுகளுக்கிடையே ஒரு வளைந்த தாழ்வில் வாய்க்காலின் ஜலவிளிம்பு காலை வெயிலை வாங்கிக் கொண்டு தகதகக்கின்றது. நெருங்குகிறேன். எதிர்கரையில் தோய்க்கிற கல்லருகே குத்திட்டபடி அபிதா குடத்தை தேய்த்து கொண்டிருக்கிறாள். புடவையின் கோடி ஜலத்தில் நனைந்து நீரோட்டத்தில் லேசாய் அலைந்தது. புடவையின் உடலும் அங்கங்கே நனைந்து நனைந்த இடங்கள் உடலோடு ஒட்டிக்கொண்டு அங்கங்கள் பிதுங்கின. சௌகரியத்திற்காக முழங்கால்களுக்கிடையே அள்ளிச் சொருகி மடியில் அடைத்த சேலையின் நீளத்தை அடுத்து தொடைச்சதை வெயில்படா தனி வெண்மையில் பளீரிட்டது. அவள் என்னை பார்க்கவில்லை. நான் நின்ற இடத்தில் ஒருவேளை கரைமேடு என்னை மறைத்ததோ என்னவோ. அல்ல, அவள் முழு கவனம் குடத்தை தேய்ப்பதில் முனைந்திருந்ததோ.
அல்ல அவள் காணும் பகற்கனவிலிருந்து இன்னும் விழிக்கவில்லையோ? கரைகளினிடையே வாய்க்கால் வளைந்து தன் தலையை தேடும் பாம்பு போல் ஓடிற்று. கரைமேட்டுக்கு அப்பால் வயல்களில் கதிர்களிடையே காற்று சலசலத்து பாம்பின் சீறல் போல் ஓசை என்மேல் இறங்கிற்று. மையம் சகிக்க முடியா சௌந்தரியம் கக்கிற்று. விஷம். பொழுது, இடம், செயல் மூன்றும் ஒன்றாய் விளைந்து உட்புலனுக்கு மட்டும் எட்டும் அர்த்தம் கொள்கின்றன. கரைகள் என்ன குறுகினும் நான் இக்கரை, அவள் எதிர்கரை. கரைகள் சொல்லும் பொருள் இதுதானோ? நாங்கள் கரைகள், கரைகள், கரைகள்தாம். மௌனமாய் என் கரையோரம் மேலே நடக்கிறேன். பட்சிகள் உற்சாகமாய் மரங்களில் ஆகாயத்திலே தலைக்கு மேல் கண்பட்டு கண்படாமல் சப்திக்கின்றன. ட்வீக் ட்வீக் ட்வீக், கீச் கீச் கீச். என்னை சூழ்ந்திருக்கும் அமைதியில் இவ்வமைதியே மௌன கர்ப்பத்தின் தாது. சப்தங்கள் சலனத்தின் சதங்கைகள். கரையோரம் கத்தாழையையும் முட்களையும் கடந்ததும் இடம் தழைத்த இடை போன்று அகன்று என்னை தன் வயிற்றுள் வாங்கிக் கொள்வது போல் ஒரு மாந்தோப்புள் தோப்பா தொப்புளா அழைத்துச் செல்கிறது. ஏதோ ரகசிய ஜாலத்தில் இயற்கையின் சதியில் மாட்டிக்கொண்டிருக்கிறேன். ஒரு மரத்தின் பின் ஒரு ஆள் பதுங்குகிறான். ஏன்? வில்லி, அவள் இன்னும் என்னை பார்க்கவில்லை. மாங்காய் திருடப் போகிறானா? ஆனால் இப்போ மாங்காய் காலம் இல்லையே. அவன் கையில் ஒரு கவன் தொங்குகிறது. அப்போதான் சுழல ஆரம்பித்திருக்கிறது. ஓ, புரிந்தது. இவன் மாங்காய் அடிக்கவில்லை, ஏதோ பக்ஷியடிக்கப் போகிறான். வசியமுற்றவனாய் கவனையே பார்த்து கொண்டிருக்கிறான். கவன் வேகம் எடுத்துவிட்டது. மணிக்கட்டுக்கு மேல் கை ஆடவில்லை. கவன் ஒரு கணத்தில் சக்கரமாக மாறிவிட்டது. மரம் நிறைய இத்தனை பறவைகளில் இவன் குறி எதுவோ? எனக்கு உடல் பரபரத்தது. பொத்தென்று ஆகாயத்தினின்று ஒன்று என் காலடியில் விழுந்து வெறும் மூக்கும் வெறித்த கண்ணும் சிறகும் இறகும் ரோமமுமாய் உயிரற்ற மெத்தையாய் கணத்தில் கண்ணெதிரே மாறுவதைக் காண எனக்கு சக்தி இருக்குமோ? படம் பளிச்சென்று கண்ணை வெட்டி மறைவதற்கும் கவனிலிருந்து கல் புறப்படுவதற்கும் வீலென்று என்னென்று ஒரு அலறல் கிளம்புவதற்கும் சரியாயிருந்தது. ஒரு பக்ஷி கூட்டம் வைது கொண்டு மரத்தை விட்டு கிளம்பிச் சிதறுண்டது.
அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னை கண்டதும் ஒரு கணம் திகைத்து போனான். தோப்புக்கு சொந்தக்காரனை அவனுக்கு தெரியாதா என்ன? உடனே கோபம், உடனே அலட்சியம், உடனே சிரிப்பு அவன் கண்களில் சிந்தின. மேட்டு விழிகள் குத்து மீசைக்காரன். வாய் நின்று வெடித்த சிரிப்பில் வாயெல்லாம் செக்கச்செவேல். ஏன் சாமி, நீ பாவம் பார்த்து ஒரு உசுரை காப்பாத்திட்டதா நினைப்பா? இன்னைக்கு தப்பிச்சு, சரி நாளைக்கு நாளைக்கு என்ன பண்ண போற? இதே நேரத்துக்கு அது இங்கே வந்து குந்துன்னு நின்றியா? இல்லை இங்கே வந்தே நான் அதை காவு வாங்க போறேன்னு நினைக்கிறியா? நீ ஊருக்கு புதுசு, நான் இங்கேயே பிறந்து இதே பொழப்பா இங்கேயே வளர்ந்தவன். இதுங்களை எனக்கு தெரிஞ்ச மாதிரி உனக்கு தெரியுமா? இதில் எதுக்கேன்னு மாறல மச்சம் இருந்தா அந்த மச்சம் முதல்ல எனக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு, நாளைக்கு இல்லை அதுவே மறுநாள். எனக்கு இஷ்டமானதை கல்லாலோ வில்லாலோ அடித்து தள்ளிடுவேன். கையால் கூட கழுத்தை முறிச்சு போட்டுடுவேன். <laughs> அன்னன்னைக்கு என்ன கிடைச்சதோ, காடையோ கௌதாரியோ பாம்போ ஓனானோ பன்னிக்குட்டியோ நரியோ மொசலோ ஏதோ ஒன்று, உசுரெல்லாம் ஒன்று தானே. இவன் என்ன மூச்சு விடாமல், ஆனால் விஷயம் விடாமல் சம்ஹாரமூர்த்தியின் பாஷை எல்லாம் என்னுடையது பேசுகிறான். சக்கரம் அறுக்கிறது, கபாலம் ஏந்துகிறது என்கிறானே. இவன் வாழ்க்கை மட்டுமல்ல, இவன் வேட்டையாடும் உயிரின் நியதியில் இவனுக்கும் அதற்கும் இடையில் உள்ள உறவில் உரிமையில் நான் தலையிட்டேன் என்கிறான். அப்படி தலையிட்டும் நான் சாதித்தது என்ன என்று கேலி பண்ணுகிறான். என்னை சுற்றி மரங்கள் அனைத்தும் கூட அவன் கட்சி போல் அவன் சொல்லுக்கு சாட்சியாய் அவன் குற்றச்சாட்டுக்கு உடந்தையாய் சலசலக்கின்றன. என்னை நெருக்குவது போல் எப்போது எப்படி திடீரென இவ்வளவு கிட்ட வந்தன? இவன் என்மேல் கை வைத்தால் நான் தாங்குவேனா? எனக்கு லேசாய் மூச்சு திணறுகிறது. சற்று வேகமாகவே நடக்கிறேன். அவன் எக்காளம் என்னை துரத்துகிறது. நடையும் ஓட்டமுமாய் விரைகிறேன். மாந்தோப்பை தாண்டியதும் அப்பா, மரங்களின் சிறை நின்று விடுபட்டாற்போல் ஒரு பெருமூச்சு என் நின்று எழுகின்றது. மீண்டும் பரந்த வெளி. அதோ கரடிமலை. தோப்புகளிடையே அங்காங்கே வீடுகளின் கூரைகள், ஓலை முடையல்கள், ஓடுகள், ஒன்றிரண்டு மாடிகள் கூட. ஒரு தென்னையின் அடிமரத்துடன் பிணைத்து அறைந்த தபால் பெட்டியின் சிவப்பு. வெகு தூரத்தில் கண்ணில் பட்டு பட்டு மறையும் சாலை கோட்டின் மேல் ஒரு பஸ் இங்கிருந்து பார்க்க எறும்பு போல் ஊர்ந்தது. நான் இருந்த இடத்திலிருந்து இரண்டு மைலுக்கு பஞ்சமில்லை. இன்னொரு மூலையில் கண்ணுக்கெட்டிய தூரத்து புள்ளியாய் ரயில்வே ஸ்டேஷனின் சிவப்பு கூரை. வயல்களில் தொடுவானத்தில் ஏதேதோ புள்ளிகள் ஒன்று சேர்கின்றன, பிரிகின்றன, திரும்பவும் கூடுகின்றன. கண்ணுக்கு பத்தடி உயர வானத்தில் ஒரு புள்ளி புறப்பட்டது. வண்டு அதன் ரீங்காரத்தின் சுழலிலேயே மாட்டிக்கொண்டு அது கிர்ரிட்டு கொண்டே வந்து என்மேல் மோதுவது போல் என்னை சுற்றி சுற்றி முங்கி முங்கி எழுந்தது. ஓயாத ஒரே மூச்சு ரீங்காரம். இது எப்படி சாதிக்கிறது? அடுத்தடுத்து என்னை மோதுகின்றது. முகத்தை கைகளால் மறைத்துக் கொள்கிறேன். அது அப்பவும் விடவில்லை. குரல் வளையை தேடி வளைந்த விரல்கள் போல் கொடூரமான கொடுக்குகள். வடித்த விஷத்தை குடுக்கையில் அடைத்தாற் போன்று சக்குவின் கோபமா? தன் சினத்தை சிதற இந்த ரூபத்தில் எனக்காக காத்து கிடந்தாளா? ஏய், என்னிடம் சொல்லிக் கொள்ளாமல் கூட எப்படி போனாய்? போனாலும் எப்படி இத்தனை நாள் திரும்பாமல் இருந்தாய்? இருந்தாலும் தான் இருந்தாய். ஆறாத புண்ணை கிளறிவிட ஏன் இப்போது திரும்பி வந்தாய்? சக்கு, அடியே, நீ நெஞ்சின் எதிரொலியாகிவிட்டாய். எதிரொலிக்கு என்ன பதில் சொல்லி மீள்வேன்? எங்கிருந்தோ யாருடைய சிரிப்போ எதிரொலிக்கிறது. அத்தியாயம் ஒன்பது நிறைவுற்றது. அத்தியாயம் பத்து. வாழ்க்கையின் ஏடுகளை திரும்பி புரட்டுகையில் அத்தனையும் எப்படியோ குற்றப்பத்திரிகையாகவே படிக்கின்றன. கோட்டை விட்ட சந்தர்ப்பங்கள், அவசரப்பட்டுவிட்ட ஆத்திரங்கள், மீள முடியாத பாதைகள், அசலுக்கும் போலிக்கும் இனம் தெரியாது ஏமாந்த லேவாதேவிகள், இனாமுக்கு ஆசைப்பட்டு முதலே பறிபோன இழப்புகள், கண் கெட்ட பின் விழுந்து விழுந்து சூரிய நமஸ்காரங்கள், ஏற்றலும் தாழ்த்தலுமாய் ஓயாத பழங்கணக்கு, அத்தனையும் தப்பு கணக்கு. ஆத்திரத்தில் ஸ்லேட்டை கீழே போட்டு உடைத்தால் அவ்வளவுதான், உள்ளதும் போச்சு நொல்லை கண்ணா. எங்கிருக்கிறேன்? சொறிநாய் சுருண்டு படுத்து கொண்டாற்போல் ஒரு வளையத்தில் ஒரு கரைமேடு. இது கன்னிக்குளம் அல்லவா? என் யோசனை வழியில் ரொம்ப தூரம் வந்திருக்கிறேன். இந்த ஜலத்தின் தெளிவு பளிங்கு தோற்றது. கரையிலும் குளத்திலும் பூரா சின்னதும் பெரியதுமாய் ஒரே கூழாங்கற்கள். கடுங்கோடையிலும் இந்த குளம் வற்றுவதில்லை. ராட்சசத்தோடு பதித்தாற்போன்று நூற்றுக்கணக்கான வருடங்களில் அடுக்கடுக்காய் புதைந்து போன கற்களின் திட்டுகளின் அடியில் எங்கோ ரகசிய ஊற்றிலிருந்து ஜலம் கசிகின்றது. கல்வடித்த கண்ணீர். இங்கு அல்லியும் பூத்ததில்லை, ஆம்பலும் தலை நீட்டியதில்லை. உச்சி வெயில் குளத்தில் அடிவயிறு பளீர் என்று தெரியும். அடிவயிற்றின் தொப்புள் குழி கூட இஷ்டப்பட்டால் தெரியும். நடுப்பகலின் வெட்ட வெளிச்சத்தில் வெறிச்சிட்டு தனிப்பட்ட குளம்.
தண்ணீர் கற்கண்டாயினும் யார் இவ்வளவு தூரம் பானையையோ குடத்தையோ தூக்கி கொண்டு வருவது? ஆகையால் இந்த தண்ணீர் செலவாவதில்லை. அதனாலேயே பேரும் கன்னிக்குளம். வெயிலின் வெம்மை தோல் மேல் ஏறுகிறது. குனிந்து காலடியில் ஒரு வெள்ளை கூழாங்கல்லை பொறுக்குகிறேன். பூஜையில் வைக்கலாம். அவ்வளவு உருண்டை மழ மழ. ஒன்றை போல் பல குட்டி கருவேலநாதர்கள், கெட்டி கருவேலநாதர்கள். கீழே போட்டு உடைத்தாலும் உடைந்தாலும் பளார் என பிளந்து போமே அன்றி குட்டு உடையாது. அவைகளின் ரகசியம் காலத்துக்கும் பத்திரம். பார்வைக்கு இது என் கையில் அடங்குகிறது. ஆனால் வயதில் என்னை போல் எத்தனை பேரை இது விழுங்கியிருக்கும். என்ன முணுமுணுக்கிறாய்? வயதா? அதென்ன வயது? ஒன்று ரெண்டு மூணு என்று உதயத்திலிருந்து அஸ்தமனம் வரை உங்கள் அழுக்கை உருட்டி உருட்டி நீங்கள் மணியாய் ஜபிக்கும் அழுக்குருண்டைதான். ஜலத்தை கையில் அள்ளுகிறேன். எல்லாம் விரலிடுக்கில் வழிந்து போகிறது. உள்ளங்கையில் மட்டும் ஆசமன அளவிற்கு ஒரு மணி உருண்டு வெயிலில் சுடர்விடுகிறது. என்னை பார்த்து சிரிக்கிறது. அபிதா, உன் உள்ளங்கையில் நான் குந்துமணி. புலிக்கோடுகள் போல் மின்னல் கண்ட சதையை தொடைகளை விலாவில் நெற்றிக்குள் புருவ மத்தியில் பளிச் பளிச் வெயில் பிடரியில் தேளாய் கொட்ட ஆரம்பித்து விட்டது. நேரமாகிவிட்டது. இவ்வளவு தூரம் வந்ததற்கு இங்கு குளித்துவிட்டு போகலாம். வீட்டுக்கு போனால் அந்த வேலையும் நேரமும் மிச்சமாகும். நேரே இலையில் உட்கார்ந்து விடலாம். ஆனால் ஜலத்தின் அமைதியை கலைக்க மனம் வரவில்லை. காற்றில் அதன் விளிம்பில் அதிரும் லேசான விதிர்விதிர்ப்பு கூட ஏதோ தூக்கத்தில் மூச்சு போல்தான் தோன்றிற்று. கலைக்க மனமில்லை. தூங்குவதை தட்டி எழுப்ப தைரியமில்லை. திரும்புகிறேன். அத்தியாயம் பத்து நிறைவுற்றது.